அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு இதுக்கு ஒரு முடிவே இல்லையா எண்டு காடு எப்பதான் போடுவாங்க ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு சனியை விட்டு விலகி ராகுவுடன் இணையும் செவ்வாய் இதன் காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாறுதல்கள் ஏற்பட போகின்றன என்று பார்க்கும்போது நிச்சயமாக பூணரோக சத்ருஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்ற சனியுடன் இணைந்து சஞ்சரித்த செவ்வாய் அவரை விட்டு ராகுவுடன் இணைவதால் சில பிரச்சனைகள் அதிகரிப்பதற்கான சாத்திய குருகள் உண்டு ஏனென்றால் செவ்வாய் மற்றும் சனிக்கு ஆறாம் இடம் என்பது மிக சாதகமான இடமாக பார்க்கப்படுகிறது முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட பாதிப்பு இல்லை ஆனால் சனியை விட்டு விலகி ராகுவுடன் சப்தமஸ்தானத்தில் வலுப்படுத்துவதால் சில எதிர்பாராத தடைகளை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் எதிர்பாராத தடுமாற்றம் மாற்றம் சந்திப்பதற்கான சூழலும் உண்டு ஏனென்றால் ராசிக்காரர்களுக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் செவ்வாய் தைரியாதிபதி அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் நுழைந்திருப்பதால் சற்று கவனம் தேவைப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாயின் ஜென்மராசியில் பதிகிறது மேலும் ரெண்டு பத்து ஆகிய இடங்களிலும் செவ்வாயின் பார்வை விழுவதால் சற்று கூடுதல் கவனம் நிறைந்து தேவைப்படுகிறது கனிராசிக்காரர்களுக்கு பொதுவாக செவ்வாயை பொறுத்தவரைக்கும் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வீரம் மிக்கவர்களாக பார்க்கப்படுகின்றனர் எந்த பணியை செய்தாலும் அதை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் ஈடுபடக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டு அப்படிப்பட்ட செவ்வாய் மிகவும் வலுவாக மனித வாழ்வுல பல்வேறு விதமான நன்மை தீமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்று என்றால் அதில் மிக முக்கியமாக செவ்வாயின் பங்கு உண்டு செவ்வாய் சாதகமற்று இருந்தால் நிச்சயமாக சுப நிகழ்வுகளில் பல சிக்கலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு அதிலும் குறிப்பாக இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னிரண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத பல சிரமங்களும் சிக்கலும் அதீதமாக சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஆனால் அதே வேளையில் செவ்வாய் மிகவும் வலுவாக மூன்று ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரி விதமான வளர்ச்சியும் நன்மையும் முன்னேற்றத்தையும் மல்லி கொடுப்பார் எதிர்பாராத வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றமும் நிறைந்த சூழ்நிலை உருவாகும் செவ்வாய் ஜென்மத்தில் சஞ்சரித்தாலும் கூட நிச்சயமாக சில சிக்கல்கள் விலகும் மட்டுமல்லாது நடுநிலையான பலனை ஐந்து பத்து மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களில் கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய் நவ கிரகங்களிலே மிக முக்கியமான ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் சிறப்பு பார்வை என்பது குரு மற்றும் சனி தவிர மற்ற ஒரு கிரகத்திற்கு உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் ஏனென்றால் குரு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறார் அதேபோன்று சனி பகவானை பொறுத்தவரைக்கும் மூன்று ஆகிய இடங்களை ஆனால் செவ்வாய் நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக பார்க்கிறார் செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை ஏற்படுவதால் கூட பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும் எனவேதான் செவ்வாயின் அமைப்பு மட்டுமல்ல செவ்வாயின் பார்வையும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக சூரியன் சந்திரன் குரு ஆகிய கிரகங்கள் பார்க்கப்படுகின்றன அதில் சூரியனும் குருவும் செவ்வாயை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர் சந்திரன் சமகிரகமாக பார்க்கிறார் செவ்வாய் தனது பார்வையில் சமகிரகமாக சுக்கரனையும் சனியையும் பார்க்கிறார் சனி சமகிரகமாக செவ்வாயை பார்த்தாலும் சுக்ரன் பார்த்தாலும் சனி தனது பார்வையில் செவ்வாயை பகை கிரகமாக தான் பார்க்கிறார் எனவேதான் சனி செவ்வாயினுடைய நினைவோ அல்லது பார்வையோ சில சிக்கலை ஏற்படுத்துவதற்கான சூழல் உண்டு அது மட்டுமல்லாது செவ்வாய் பகை கிரகமாக புதன் ராகு கேதுவை பார்க்கிறார் ஆனால் புதன் சம கிரகமாக செவ்வாயை பார்க்கிறார் ராகு கேதுவின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட வேளையில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு இதுக்கு ஒரு முடிவே இல்லையா எண்டு காடு எப்பதான் போடுவீங்க அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக தான் உள்ளது ஏனென்றால் அடுத்த நாற்பத்தி இந்த நாட்களுக்கு சனியை விட்டு விலகிய செவ்வாய் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பொதுவாகவே சனி செவ்வாயின் நினைவு மிகப்பெரிய அளவில் சிரமம் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது இதைவிட இரண்டு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு செவ்வாயின் நினைவால் நிச்சயமாக சற்று சிரமம் குறைந்தாலும் கூட சில தொல்லைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்கனவே இயல்பான சூழ்நிலையாக உள்ள தருணங்களாக பல விஷயங்கள் அமைகிறதே தவிர மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கு சூழல் உருவாகவில்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க எனவே இப்படிப்பட்ட வேளையில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் ஆனால் அதே வேளையில் ராகு அங்கு சஞ்சரிக்கும் சுக்ரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் புதன் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறார் எனவே சுக்கர மங்கள யோகம் மிக சிறப்பாக கிடைக்க போகிறது ஆனால் அது வெகு நாட்களுக்கு அல்ல இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மேசராசிக்கு மாறிவிடுவார் எனவே சுக்கர மங்கள யோகமும் புத யோகமும் மிக வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளதால் நிச்சயமாக சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதை விட சில சிரமம் குறைவதற்கான யோகம் உண்டு ஆனால் செவ்வாய் மற்றும் ராகுவின் நினைவால் முற்றிலுமாக ம குறைந்து விட்டது என்று சொல்லிவிட முடியாது நாட்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் தான் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் ஆனால் அதே சமயத்தில் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு மற்றும் செவ்வாயினுடைய பார்வை காரணமாக பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உண்டு விவசாயத்துறையின் துறையின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்டவர் மிக வலுவாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு யோகத்தையும் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார் பல்வேறு வகையான தடைகள் சூழ்ந்திருந்ததாலும் அவற்றை இலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் செவ்வாயின் உச்ச வீடாக மகர ராசியும் நீச்ச வீடாக கடகராசியும் ஆட்சி வீடாக மேசம் விருச்சகம் ராசியும் பார்க்கப்படுகிறது இருப்பினும் செவ்வாய் சகோதரக்காரகன் பூமிக்காரகன் மங்களக்காரகன் காரகன் என பல்வேறு விதமான பணிகள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை மிக வலுவாக செலுத்துகிறார் எனவே அவர் சனியை விட்டு விலகுவதால் நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் நல்ல மாற்றம் கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது ஆனால் முழுமையாக விலகுவதற்கான சாத்திய குறுகள் இன்னும் நாற்பத்தி நாட்களுக்கு பிறகு மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார்கள் எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக சனியை விட்டு விலகிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சிரமம் வெகுவளவில் குறைகிறது ஆனால் முடிவே இல்லாத வகையில் முடிந்துவிட்டது என்று சொல்லி சில சிரமங்கள் ராகுவுடன் இணைந்திருப்பதால் ஏற்படும் இப்படி செவ்வாயினுடைய அமைப்பு இருக்க குடும்பம் உத்தியோகம் தொழில் விவசாயம் விண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாற்றத்தை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் கன்னிராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் செவ்வாய் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் சிந்தனையில் பல்வேறு வகையான எண்ண ஓட்டங்கள் இருக்கும் அவற்றை செயல்படுத்துவதற்கான முயற்சியில்தான் மிகப்பெரிய அளவில் சிக்கலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க ராகு செவ்வாய் இணைவின் காரணமாக மனக்குழப்பம் தடுமாற்றம் எதை செய்தாலும் ஒரு சிறப்பான வெற்றியும் நேர்த்தியாகவும் செய்ய முடியாத சூழல் உண் எதிர்மறையான சிந்தனைகள் உதிப்பதற்கான வாய்ப்பும் பழைய பிரச்சனைகள் தலைதூக்குவதற்கான சூழலும் மிகவும் அதீதமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதனுடனும் சுக்கரனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க சுக்கரன் ஏழில் உச்சம் பெற்றிருக்கிறார் இப்படிப்பட்ட இந்த வேளையில் செவ்வாய் இந்த கிரகநிலைகளுடனும் இணைந்து சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய சில பாதிப்புகள் நிச்சயமாக விலகும் ஏனென்றால் சுக்கரன் உச்சம் பெற்று சப்தமஸ் வெளிப்படுத்துவதால் உச்ச சுக்கர மங்கள யோகமானது ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது எனவே சந்திக்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் உள்ள தடைகள் விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சி வாய்ப்பையும் பெறக்கூடிய யோகம் உண்டு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய தருணமாகவும் பார்க்கப்படுகிறது உத்தியோகத்தில் சில இடமாறுதல் பதவி மாறுதல் உட்பட சில மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு மாற்றங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள் மிக சிறந்த மாற்றத்திற்கு உட்படுத்தக்கூடிய ஒன்றாக அமையும் தொழில்துறை வியாபாரத்துறையில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் நேரம் காலம் பார்க்காமல் சற்று கூடுதலாக உழைத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் கணிராசிக்காரர்களுக்கு உள்ளன பல கிரகநிலைகள் அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சில தடைகளையும் எதிர்பாராத பிரச்சனைகளையும் சிரமங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு எனவே எதை செய்தாலும் முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு முடிவெடுத்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய் அவை எடுத்தோம் கவர்த்தோம் என்று விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபடக்கூடாது மாணவர்களின் கல்வியில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கரன் உச்சத்திலும் குரு அஷ்டமத்திலும் இருந்தாலும் கூட நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக பெண்மணிகளுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன பல தடைகள் விலகி முன் நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் நிறைந்து கிடைக்கும்